அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். வழக்கம் போல் இந்த வீடியோவும் ஒரு கன்சைஸ் வீடியோவாக தான் கிரியேட் பண்ணணுன்ட்டு 2 hours வர கண்டென்ட்டை 3 மினிட்ஸ்க்குள்ளே உள்ள ஒரு கண்டென்ஸ்டு வெர்ஷனாக தான் கொடுத்துருக்கோம். ஆகஸ்ட் 2023 3 days ஆஃபீஸில் லீவு கிடச்சது. திருவண்ணாமலை நாங்கள் போனதே இல்லை. சரி, அங்கே போயிட்டு அப்படியே பாண்டிச்சேரி போய் அங்கே பீச் ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அப்படி தான் எங்கள் ட்ராவல் பிளான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆன்லைனில் நாங்கள் ரூம் புக் பண்ணிவிட்டு டைரெக்டாக திருவண்ணாமலை போய் அங்கே ஸ்டே பண்ணோம். அண்ணாமலையார் தரிசனம் பண்ணோம். ஆனால் கிரிவலம் நாங்கள் போகல. பேபியோட கிரிவலம் போகிறது அந்த டயத்தில் சாத்தியப்படாதனால நாங்கள் அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிவிட்டு ஸ்ரீ ரமண ஆசிரமம் போனோம். அப்படியே பக்கத்தில் உள்ள சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் போய் அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமம் போனோம். அங்கேயும் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான அட்மாஸ்பியர் கிடச்சிது. எல்லா பிளேஸும் நாங்கள் நடந்தே தான் போனோம். நாங்கள் நடந்தே போனதுனால ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அதனால் அப்படியே வந்து ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ நைட் வந்து ரூமில் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே பாண்டிச்சேரி போகிற பிளானில் இருந்தோம். டின்னர் சாப்பிட வெளியில் போனப்போ ஒரு வயசான கப்பலோட ஒரு இன்ட்ரோ கிடச்சது. அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க போகும்போது அவங்க தான் சொன்னாங்க, காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் இருக்குது, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, காஞ்சிபுரமும் போய் நீங்கள் வந்து கவர் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் பீச் ரெசார்ட் போய் ஸ்டே பண்ணலான்ற பிளான் வந்து அப்படியே ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக மாறிடுச்சு. திருவண்ணாமலையிலேருந்து நாங்கள் அப்படியே காஞ்சிபுரம் போனோம். காஞ்சிபுரத்தில் நிறைய கோயில் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் டெம்பிள், காஞ்சி பெரியவா அந்த பீடம், அதுக்கப்புறம் அங்கே இருந்த முருகன் கோயில் முடிச்சுட்டு அப்படியே வரதராஜ பெருமாள் கோயில், இது மட்டும் தான் வந்து காஞ்சிபுரத்தில் நாங்கள் சுற்றி பார்க்க முடிஞ்சது. அப்புறம் ரூமுக்கு வந்துட்டு நியர்பை பிளேஸ் என்ன இருக்குது அப்படின்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து திருத்தணி வந்து பக்கத்தில் இருக்குன்னு தெரியும். அதாவது just 1 hour 15 minutes travel from Kanchipuram, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு அது தெரியாது. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஆறுபடை வீட்டில் வந்து 5 பிளேஸ் போயிட்டோம். அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, இதெல்லாம் கவர் பண்ணிட்டோம். ஒரே ஒரு பிளேஸ் என்ன மிஸ் ஆச்சுன்னா திருத்தணி. ஸோ யாருக்கு தெரியும், அந்த முருகன் தான் வந்து பாண்டிச்சேரி டிராவலை கேன்சல் பண்ண வச்சுட்டு திருத்தணிக்கு ட்ராக் பண்ணியிருக்காரு போல அப்படின்னு நினச்சிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கிளம்பி திருத்தணி போனோம். நாங்கள் போன டயத்தில் நல்ல வெயில் இருந்தது. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியாக தரிசனம் முடிச்சுட்டு அந்த கோயில் மண்டபத்தில் ரெஸ்ட் எடுத்தோம். அங்கே நீர்மோர், வெள்ளரிக்காய், மாங்காய் அது எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
அஃப்கோர்ஸ் தேவஸ்தானம் பண்ணி கொடுக்குற அந்த முறுக்கு, லட்டு அதுவுமே ட்ரையாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு அங்கே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு காஞ்சிபுரம் திருப்பி வந்தோம். காஞ்சிபுரம் திருப்பி வந்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு திரும்பிட்டோம். எனக்கு கரெக்டாக சீக்வன்ஸாக ஈவெண்ட்ஸை வந்து நரேட் பண்ண தெரியல. இது வரைக்கும் இதை பொறுமையாக பார்த்தவங்களுக்கும் கேட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you all.